வணக்கங்க, என் பேர் கருணாமதி அல்ரோக். நான் பூர்வீகம் pondicherry தான். நான் வந்து இப்போ வந்து புதுச்சேரியில் வந்து புதிய மேம்பாலம் வந்து அமைப்பதற்கான திட்டம் வந்து மத்திய அரசு வந்து ஆரம்பிச்சிருக்குது. இந்த திட்டமானது பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம், ஸ்கீம் வந்து அவங்க தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஃபண்டு ஃபுல்லாக அவங்க தான் கொடுக்குறாங்க. அதனால ஸ்டேட் கவர்மெண்ட்டில் பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டு பா பாதி போடுறது அங்கே இருக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய இடத்துல தொய்வு வந்துச்சு. இப்போ தொய்வு இல்லாமல் நடக்கிறது சிறப்பாக முடிக்கிறது, ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் முழுக்க முழுக்க வந்து நிதியை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கொடுக்கறதுனால நம்மளுக்கு வந்து இந்த தொய்வு இல்லாமல் சீக்கிரமாக முடியும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி ராஜீவ்காந்திலேருந்து சிக்னலுக்கு அந்த இந்திரா சிக்னலுக்கு போகக்கூடிய அந்த மேம்பாலமானது உடனடியாக அங்கே போய் முடியுது. பார்த்தீங்கன்னா காமாட்சி ஹோட்டல்கிட்ட முடிஞ்சவொடனே புதிய ஆர்டிஓ மேம்பாலம் ஏறுது. இப்போ எப்படி இதை வந்து திட்டத்தை அமைச்சிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆர்டிஓ கிட்ட போய் இதை அந்த மேம்பாலம் வந்து இறங்குறதுக்கும் இந்த மேம்பாலம் வந்து இறங்கி ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த திட்டத்தை எப்படி அமைக்க போகிறாங்க, இறங்கி உடனே மேம்பாலத்தை ஏறணும். ஏன்னா ரைட் சைடு வந்து புதிய பைபாஸை பிடிக்கணும். இப்போ அதுவும் இருக்குது. அந்த புதிய பைபாஸ் பிடிக்கும் போது மக்களுக்கு வந்து இது இடையூறாக இருக்கும், இது ஆபத்து விளைவிக்குமா என்பது தெரியல. அதையும் சிறப்பாக செஞ்சு அதை ஒரு திட்டத்தை பயன்படுத்தி அதையும் கண்ணோக்கி அதில் செஞ்சாங்கன்னா இந்த திட்டம் நல்லா இருக்குன்னு நாங்கள் விரும்புகிறோம்.